மைனி, என்ன மைனி, என்ன நீங்க செய்யறதெல்லாம் கொஞ்சமாவது சரியா? இங்க இருந்து பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறீங்களா நீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்பு மைனி. சரி, நானும் எதுவும் போனா போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து போறேன். ஆனா நீங்க ரொம்ப ரொம்ப ஓவரா போறீங்க. என்ன சந்திச்சிருக்க வைக்கணுமா? உங்க மவ என் வீட்டுல வந்து வாழணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல வீட்டோட இங்கே வச்சுக்கலாம் முடிவு பண்ணிட்டீங்களா? கேளுமா, நல்ல நாக்கு புட்டுக்கிற மாதிரி கேளுமா. நீ கேக்குற கேள்வியில ஆத்தலும் அவளும் இங்கேயே நடு முட்டத்துல நாண்டுகிட்டு தொங்கணும். ஒரு பெரிய மனுஷி வீட்டுக்கு மூத்தவ உங்க மவ கோச்சுக்கிட்டு வந்துட்டானா அவளுக்கு எதுவும் நல்லதை சொல்லி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைப்போம் இல்லாம என்ன நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தங்க தங்க, எதுக்கு இப்படி தயத்தக்க தயத்தக்கன்னு குதிக்கிற? கொஞ்சம் பொறுமையா பேசுமா. வந்ததும் வராததுமா ஏன் அப்படி வாசலே நின்னு சண்டை போட்டுக்கிட்டு நிக்கிறீங்க? ஊருக்காரங்களாம் பாக்குறாங்க பாரு. உள்ள வாடி சாமியே.
சாமி மாமிங்கிற வேலை இங்க கிடையாது மைனியே. உங்க மாமா மனசுல என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா? எனக்கு முடிவு இப்பவே தெரிஞ்சாகணும். ஏய் எருமாட்டு பையல, என்னடா காலத்துக்கு இங்கே உட்கார்ந்து நல்லா ஓசில திங்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? இதுதான் உனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தனே. இங்கே ஒன் ஸ்டாப் பண்ணணும்னு உன் உடம்புல இருக்கா பாரு.
ஏம்மா நான் என்னம்மா பண்ணுவேன், வேலை கிடைக்கலையம்மா.
வேலை கிடைக்கல வேலை? நீ வேலை தேடி போனா தானே வேலை கிடைக்கும். இப்படியே வீட்ல உட்கார்ந்தா நாலு கவர்மெண்ட் எம்ப்ளாயி வந்து இந்தாப்பா வேலைக்கு வேணும்னு வந்து கூப்பிட்டுக்கிட்டா போவாங்க.
ஏன் தங்க இப்ப எதுக்கு மருமகனை வேலைக்கு போகணும்னு சொல்றியா? இப்ப என்னதான் ஆச்சு? ரெண்டு பேரும் கொஞ்ச நாள் இங்க இருக்கிறோம்னு சொன்னாங்க. சரி இருக்கட்டும்னு நானும் விட்டேன். சண்டை பண்ண தானே வந்தாங்க. சரி அங்க வந்தா மறுபடியும் எதுவும் சண்டையா போவோம், இங்க இருந்தா நாம இருக்கமே, எதுவா இருந்தாலும் பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லி இங்கே இருக்க சொன்னேன். அது தப்பா?
தப்பு தான் மைனி, தப்பு தான். நீங்க பண்ணதே பெரிய பெரிய தப்பு. நீங்க நல்ல எண்ணத்துல எல்லாம் இவனை இங்கே இருக்க சொல்லிருக்க மாட்டீங்க. நம்ம மருமகாரனை நம்ம கையில போட்டு வச்சுக்கிட்டா அவன் நல்லா சம்பாரிச்சு கொடுப்பான். அதை வச்சுக்கிட்டு நம்மளும் நம்ம மவளும் ஜாலியா இருக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதான முடிவு உங்களுக்கு? சொல்லுடி.
இந்த மவனை மயக்கிறது கையில போடுறது இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நீங்க தான் அதுல கில்லாலங்கடி. அப்படி மயக்கி தானே உங்க மாவளையும் உங்க மருமவனையும் நீங்க வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கீங்க. எங்க கிட்ட வந்து பேசுறீங்க? உங்க லம்பாடி வேலையெல்லாம் எங்க கிட்ட போட்டு கட்டாதீங்க, தெரியுதா?
கனியா, பெரியவங்க அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க, உனக்கு என்ன? பேசாம இரு.
அப்படியே நல்ல நாட்டுக்கு நடிக்காதடா.
தங்கா மத்ததெல்லாம் சாப்பிட்டுட்டு பேசிக்கலாம் வா. வந்தது ஒரு வாய் தண்ணி கூட குடிக்காம என்னமோ கத்துறீங்க.
உன் வீட்டுல உட்காந்து சாப்பிடலாம் நாங்க ரெண்டு பேரும் வரல. கையோட என் மவனை கூப்பிட்டுட்டு போக தான் வந்திருக்கோம். ஏய் கிளம்பி வாடா.
தாராளமா கூப்பிட்டுட்டு போவான் பிள்ளைய. நான் என்ன வேணாம்னு தடுத்துக்கிட்டா உட்காந்துருக்கேன்? நீ பேசுறதெல்லாம் பார்த்தா உனக்கு யாரும் சொல்லி கொடுத்துருக்க மாதிரி இல்ல இருக்கு. ஆ சொல்லு தங்கம், நீ இப்படிப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. எதுவா இருந்தாலும் பக்குவமா பொறுமையா தானே பேசுவ. என்ன நீ இப்ப இன்னைக்கு வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற? ஆ உனக்கு யாரோ நல்ல மனசுக்குள்ள சொல்லி விட்டுருக்காங்க.
ஏம்மா பாத்தியா, அப்ப அவங்க நான் தான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா. எனக்கு என்ன அந்த குடும்பத்தை பிரிக்கிறது தான் வேலையா? ஐயோ எப்படி பேசுறாங்க பாரு. என்ன எத்த நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா நான் என்னமோ எங்க அம்மாவுக்கு சொல்லி கொடுத்து அங்க இருந்து கூப்பிட்டுட்டு வந்து உங்க மாவளை சண்டை போட்டு இங்கே விட்டுட்டு என் தம்பியை பிரிச்சுக்கிட்டு போற மாதிரி இல்ல பேர் தெரியுதே.
ஏமா குமுதா, இப்படி எல்லாம் நான் சொல்லவே இல்லையே. நீ தானே உன் வாயில சொல்ற? அப்ப இதுதான் உண்மையா? புரிஞ்சிருச்சு தங்கம்.
இந்த பாரு மைனியா, என் மாவெல்லாம் எதுவும் எனக்கு சொல்லி கொடுக்கல, நானே தான் வந்து கேக்குறேன். நீயே சொல்லு. மாமியார் வீட்டுல வந்து இந்த மண்ணாங்கட்டி பையன் உட்காந்து கிடக்குறானே, யாராவது ஊர்ல மதிப்பாங்களா? இல்ல நீ என்ன இவனை ஏதாவது சொல்றியா? அவன் போக்கு உட்காந்து கிடந்தா என்னத்துக்கு ஆகுறது அவன் குடும்பம்? ஊர்ல உள்ள பையெல்லாம் இவன் காரி துப்புறாங்க மூஞ்சில.
யாரு எப்படியோ பேசிட்டோம், என்னப்பா அதனால?
யார் வீட்டுல இருக்காங்க? என் வீட்டுல தானே இருக்காங்க. ஏமா தங்கம், எனக்கு அடுத்து இந்த வீட்டை ஆள போறது எடுக்க போறது எல்லாம் இவங்க தான். இருந்துட்டு போனா போறாங்களாமா? ஏமா நீ என்னம்மா நீ அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? அவங்கள முதல்ல வெளில போக சொல்லுமா. என்னமோ அவங்க மவனை கூப்பிட்டுட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் சொல்லி கொடுத்து அவங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏய் பேசாம இரு, நானும் அவளும் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ சும்மா இரு.
பாத்தியா உன் மவ எப்படி வாய் பேசுதுன்னு பாத்தியா? இங்கேயே எப்படி வாய் அடிக்கிறா, அங்க வந்து என்னென்ன பண்ணுவான்னு நீயே நினைச்சுக்கோ. அவளாம் ஒரு நாள் குடும்பத்துக்கே லாக்கி இல்லாதவ. ஒரு வேலை செய்ய துப்புல, ஒண்ணுத்துக்கு துப்புல, இவளை வச்சுக்கிட்டு நான் எம்பிட்டு கஷ்டப்படுறேன் தெரியுமா? நான் ராணி மாதிரி வச்சு பாத்துக்கிட்டேன். அதுக்கு இவ எதுக்கு எடுத்தாலும் கோச்சிக்கிட்டு கோச்சிக்கிட்டு பொசுக்குன்னு ஓடியாந்துடுறா. ஆனா மத்தவங்க மாதிரி எல்லாம் நான் இருந்திருந்தேன் இவ என்ன நிலைமைக்கு ஆளாவான்னு நினைச்சு பார்க்க சொல்லு.
சரி சரி, சின்ன பிள்ளைவ அப்படிதான் இருக்கும். பெரியவங்க நாம தான் அனுசரிச்சுக்கிட்டு போகணும். அந்த பிள்ளைக்கு என்ன தெரியும், தம்பிக்கு என்ன தெரியும் சொல்லு. ஆ அதாவது வந்து நம்ம விளையாண்டுக்கிட்டு கிடந்த வயசுல கல்யாணத்தை பண்ணிக்கிச்சுவ. ஏதோ இருந்தாலும் நாம தான் பக்குவமா எடுத்து சொல்லணும்.
சும்மா பேசி என்னைய மழுப்பாதீங்க மைனே. இல்லை நீ என்னடா முடிவு பண்ணி வச்சிருக்க? வீட்டுக்கு வர போறியா இல்லையா?
அதெல்லாம் நாங்க வரமாட்டோம், இங்கே தான் இருப்போம்.
வா உன்கிட்ட கேட்கலமா, என் மாமன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்க, நீ என்கிட்ட வராத.
உங்க பையன் வந்தா நீங்க கூப்பிட்டுட்டு போங்க.
பாத்தியாடா பாத்தியா, உங்க பையன் வந்தா கூப்பிட்டுட்டு போங்கன்னு ஏன் சொல்ற? அப்ப அவளை விட்டுட்டு நீ வரமாட்ட அப்படித்தானே? அவ நில்லுனா நிப்பா, உட்காருனா உட்காருவன்னு நல்லா அவளுக்கு தெரிஞ்சிருச்சுடா.
ஏ கனியா, என்ன பேச்சு பேசிக்கிட்டு நிக்கிற நீ? ஆயிரம் இருந்தாலும் அவங்க உன் மாமியாரடி, அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். சும்மா எதுக்கு எடுத்தாலும் எதிர்த்து எதிர்த்து பேசுற, என்ன பழக்கம் இதெல்லாம்? இப்படிதான் இருந்தியா?
இதுக்கே இப்படியா? உங்க மவ என்னென்னலாம் பேசுவா தெரியுமா? தெரிஞ்சதுன்னா நீங்களே பிள்ளைய வளாம்னு சொல்லி கள்ளி பழ ஊத்து கொன்னுடுவீங்க.
ஏமா நான் என்ன பேசுறேன்னு கொஞ்சம் சொல்ல. என்னமோ உன்னைய பேசுன பேசுனேங்கிறியே, என்ன பேசுன உன்ன? காலை முழுக்க அம்மா வீட்டே கிடக்குறியே, ஏன் என் வீட்டுல இருக்க? உன் வீட்டுக்கு போன்னு நான் எதுவும் சொன்னேனா? இல்ல உன் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எங்களுக்குள்ள சண்டையை ஊட்டி விடுறியே, அதுக்காக தான் ஏதாவது உன்னைய சொன்னேனா? நான் பாட்டுக்கு பேசாம தானே இருக்கேன், நீ செய்யறதெல்லாம் பாத்துக்கிட்டு நான் அமைதியா தானே போறேன். இந்த பாரு கனியே,
இத்த அவளை அமைதியா இருக்க சொல்லுங்க அத்தை. ஏ கனிய, என்னாடி நீ இதெல்லாம் சரி கிடையாது கனி சொல்லிவிட்டேன். என் அம்மாவும் என் அக்காவும் வயசுல பெரியவங்க, அவங்க பேசுவாங்க தான். எந்த அம்மாவுக்கு தான் பிடிக்கும் மாமா வந்து மாமியார் வீட்டுல உட்காந்து கிடக்குறது? யார் தான் ஏத்துக்குவா?
ஏன் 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 ஏத்துக்க மாட்டாங்க? உன் அக்காவும் உன் மாமாவும் வந்து உன் வீட்டுல இருக்காங்கல்ல, அது உன் அம்மா ஏத்துக்கிட்டு தானே இருக்காங்க. அப்பெல்லாம் சொல்ல வேண்டியதுதானே உங்க அம்மா? இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இதெல்லாம் தப்பு, உன் மாமியார் வீட்டுக்கு போன உங்க அக்காவை சொல்ல வேண்டியதானே? எப்படி சொல்லுவாங்க? உங்க அக்கா கூடவே இருந்தா தானே உங்க அம்மாவுக்கு தூக்கம் வரும். உங்க அக்கா பால் குடிக்கிற குழந்தை இல்ல. என்ன இவன் எதையாவது சொல்லி அனுப்பி வைக்கலாம்னு பார்த்தா அவ தலையில அவளே மண்ணள்ளி போட்டுக்கோ போலயே. வரடியே ஏம்மா நீ பேசாம இது, இது என் வாழ்க்கை, நான் தான் பேசணும் இதுல.
உன் வாழ்க்கை தான் நீ தான் பேசணும் கனி. அதுக்காக இப்படி எல்லாரையும் மரியாதை இல்லாம பேசக்கூடாது. பொறுமையா பேசு. ஏன் நீ பேசுறது யாரும் கேட்க மாட்டேன்னு சொல்றாங்களே என்ன?
நான்லாம் பொறுமையா தான் பேசுறேன். உங்க அம்மா உங்க அக்காவும் தான் சண்டைக்கு மல்லு கட்டிட்டு வந்து நிக்கிறாங்க.
பாத்தியா பாத்தியா உன் மவளே? இதுக்கு நீயே பதில சொல்லு. என் மவளுக்கு புருஷன் ஃபாரின் போயிருக்காரு, அவ அங்க கடந்து ஒத்தையில என்ன பண்ணுவா? அதான் இங்க வாடி நான் சொன்னேன். எம்மா அது இருக்கட்டும்மா, விடுமா. அப்ப இவ்வளவு நாள் அப்படியே குமுதா மைனி குமுதா மைனின்னு கூடவே இருந்து குழி பறிச்சாப்புல இருக்குமா. இவ உள்ளுக்குள்ள ஒண்ண வச்சுக்கிட்டு வெளியே நல்ல மாதிரி நடிச்சிருக்காமா. நாம தான் இவ்வளவு நம்பி ஏமாந்துட்டோம்.
நான் அப்படிலாம் என்னைக்கே நினைச்சதில்ல. இப்ப நீங்க என்னைய பத்தி சொன்னதால தான் நான் அப்படி சொன்னேன்.
அதான் தெரியுதே நல்லா, நீ நினைச்சிருக்கியே இல்லையான்னு.
குமுதா, நீயும் அதோட உடான் குமுதா. அங்கதான் இருக்கையில சண்டை வாங்குனீங்கன்னு சொல்லி இங்க வந்து இருந்தோம், இங்கேயும் வந்து சண்டை வாங்கிக்கிட்டு இருக்கீங்களா? என்ன குமுதா இது? ஏன் குமுதா இப்படி ஆள் ஆளுக்கு அவளை போட்டு கஷ்டப்படுத்துனீங்கன்னா அவ என்னதான் பண்ணுவான் சொல்லுங்க? சரி நான் மாசமா இருக்கேன், கஷ்டமா இருக்கு, இங்கேயே இருக்க மாமான்னு சொன்னேன். சரி இருக்கலாம் அப்படின்னு நான் தான் இங்க இருக்க சொன்னேன்.
அதுக்காக நீங்க என்னமா நான் ஒரேடியா மாமியார் வீட்டுல இருந்துடும் வேலைக்கே போயிட மாட்டேன் அப்படி இப்படின்னு பேசுறீங்க. ஏன் இதனால வரை நான் வேலைக்கே போவே இல்லையா? இப்ப ஏதோ சரி நம்ம பொண்டாட்டி கஷ்டப்படுறாளே அவளுக்கு உடம்புக்கு முடியலன்னு அவ பக்கத்துல இருந்தேன்.
இருக்கட்டும்டா, அப்படியே இருக்கட்டும். ஒரு போன் அடிச்சு ஆத்தாளுக்கு சொன்னியா இந்த மாதிரி அம்மா சண்டமா போன இந்த மாதிரி இருக்க சொல்லிட்டான்னு ஒரு வார்த்தை சொன்னியா?
சொல்லலேதான். ஏன் ஏன் சொல்லணும்? சொன்னா என்ன பண்ணுவேன்? எதுக்குடா அங்க இருக்க, என்ன பண்ற அப்படி இப்படின்னு அப்புறம் அதுக்கு ஒரு சண்டை இழுப்ப. சரி அதான் சொல்லாமலே போகட்டும், என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம்னு சொல்லி தான் நான் அப்படியே விட்டுட்டேன். இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் இங்க வந்தீங்க? என்ன வேணும் உங்களுக்கு? என் வீட்டுல எதுவும் வேலை இல்லையா? கிளம்பி வந்துட்டீங்க.
ஆமால ஆமா, வேலை இல்லாத நான் இங்க வந்து நின்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி மருமகங்காரா மாமியார் வீட்டுல வந்து இருந்தா பரவ பரவ பாக்குறவெல்லாம் என்ன ஒரு மரியாதை இல்லாத பேசுவான்னு உனக்கு தெரியுமாடா? எதுக்குடா உனக்கு இப்படி ஒரு பொழப்பு? நாங்க இல்லையா உன்னைய பாத்துக்க? மாமியார் வீட்டுக்கு வந்து தங்கு, நான் வேணாம்னு சொல்லலையே. ஆனா காலத்துக்கும் இங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்புடா. நாலு நாளைக்கு தான் நல்லா இருக்கும், நாலாவது நாள் நாய்க்கு கிடைக்கிற மரியாதை கூட கிடைக்காது.
உங்களுக்கு தெரியுமா எங்க வீட்ல உங்க பையனை நாங்க மரியாதை கொடுக்கல, மரியாதை இல்லாம நடத்துறோம்னு நீங்க பாத்தீங்களா? என்ன நீ தான் உங்க அம்மாக்கு போன் பண்ணி வர சொல்லி இங்க சண்டை வாங்குறியா? அப்பமே தெரியும்டா உன்னைய பத்தி. நீ ரெண்டு நாளா மூஞ்சி சுளிச்சுக்கிட்டே இருக்கும்போதே நான் நினைச்சேன்.
கனி என்ன சும்மா எகர் எகர்னு எகர்ற? அவங்களா வந்து பேசுறாங்க. ஏமா நான் நல்லா தான் இருக்கேன், இருக்கிறதா உனக்கு பிரச்சனைனா வா போலாம். சும்மா தேவையில்லாத வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்க.
ஆஹா, எப்படி வருவா பாரு, அப்படியே நான் கூப்பிட்டதும்.
நீ வேணா உன் அம்மா கூட போய்க்க, நான் இங்கதான் இருப்பேன். அந்த நரகத்துல வந்து என்னால கஷ்டப்பட முடியாது. கடவுளே, அங்க வந்தாலே நிம்மதியே இருக்காது. ரெண்டு ரெண்டு பிசாசுங்க எப்படி வந்து சண்டை வாங்குதுங்க பாரு. ரெண்டு நாள் தான் அம்மா வீட்டுக்கு வந்து சந்தோஷமா இருந்தேன், அதுக்குள்ள அதுங்களுக்கு பொறுக்கல போல. புருஷன் பொண்டாட்டியை ஒன்னாக்குறாங்க, ரெண்டு பேரையும் போய் பிரிச்சிடணும்னு சொல்லி அப்படியே கிளம்பி வந்துருச்சுங்க பாரு.
ஆமாடி, நாங்க பிசாசுதான். எது செஞ்சாலும் சரின்னு சொல்லிக்கிட்டு நீ என்ன பண்ணாலும் மண்டையாட்டிக்கிட்டு உனக்கு எல்லாத்தையும் செஞ்சு வச்சேன் பாரு. சொல்லுவேன் சொல்லுவேன். ஏம்மா, மத்த வீட்டுல நடக்கிற மாதிரி எல்லாம் இவளை கொண்ட முடிய பிடிச்சி உழுக்கு உழுக்குன்னு உழுக்கி எல்லா வேலையும் செய்யணும்னு சொல்லிருக்கணுமா. அப்படி பண்ணாம விட்டது நம்ம தப்புதான்.
ஆமால, இப்படி வார்த்தையை விட்டுக்கிட்டே போனா என்ன ஆகுறது? அவ சின்ன பிள்ளை எதுவும் தெரியாம பேசுறாமா.
உன் மவள சின்ன பிள்ளை, அவ எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறா. நல்லா ஊரையே வித்து வித்த கத்தவ அவ. ஊமை ஊற கிடக்கும்னு சும்மாவா சொன்னாங்க? அது உன் மவளுக்கு தான் சரியா பொருந்தும்.
இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசுனீங்க அப்புறம் மரியாதை இருக்காது பாத்துக்கோங்க. நான் வீட்டுல வந்து என்னைய பத்தி தப்பா பேசுறீங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை, வெளில போயிடுங்க. கனியே, என்ன ஏன் கனி பீ கனின்னு சொல்லிட்டு நிக்கிற? சும்மா இருமா. இதுங்களெல்லாம் சும்மா விட்டா இதுங்க அப்படியே பேசிக்கிட்டு தான் இருக்கும். இங்க இருந்த வரைக்கும் நான் எதுவும் பேசாம அமைதியா இருந்த பாரு, அதான் என் தப்பு. அப்பவே ரெண்டு பேரையும் வெளியே பொங்கடிட்டு துரத்திட்டு அந்த வீட்டுல நான் குடும்பம் பண்ணிருக்கணும். சரி போனா போது, நம்ம மாமியாராச்சு நம்ம நாத்தனாராச்சுன்னு செஞ்ச பாரு. அதுக்குதான் என் வீடு வரை வந்து நின்னு என் ஊர்ல என்னை அசிங்கப்படுத்துதுங்க ரெண்டும்.
எத்த கனி ரொம்ப தப்பா பேசுறாத்த. ஆயிரம் இருந்தாலும் அவங்க என் அம்மா என் அக்கா அத்தை.
என்னடா அம்மா அக்கான்னு ரொம்ப பாசத்தை பொழியிற? இவ்வளவு நாள் எங்க போனாங்க உன் அம்மா உன் அக்கா? கல்யாணம் ஆனதுல இருந்து எப்படி பாடுபடுத்தி எடுக்கிறாங்க, உன்னை என்னென்ன வார்த்தை சொல்லி பேசிருப்பாங்க. ஏன் முன்னாடியே மரியாதை இல்லாம உன்னை எப்படி எல்லாம் பேசுறாங்க. என்னமா அவங்கள தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற? உனக்கு மரியாதை கொடுக்காத போதே அவங்கள வச்சுட்டு கொஞ்சம் தாங்க தாங்கன்னு தாங்குற. இன்னும் உன்னையெல்லாம் அவங்க நல்லா பாத்துக்கிட்டாங்கன்னா விட்டு பிரிய மாட்டே போல.
அவங்க என்னை தாங்குவாங்க, ஏங்குவாங்க, பேசுவாங்க. ஏன்னா எல்லா உரிமையும் அவங்களுக்கு உண்டு. நீ அதெல்லாம் எதுக்கு கேக்குற?
அப்ப உன்னை அவங்க என்ன சொன்னாலும் நான் எதையுமே கேட்க கூடாதா? உனக்கு பொண்டாட்டி நான் எதுக்கு இருக்கேன்? எனக்கு என்ன மரியாதை இருக்கா அந்த வீட்டுல?
உன் அம்மா எது பேசினாலும் நான் காதுல வாங்கணும், உன் அக்கா எது பேசினாலும் நான் காதுல வாங்கணும். அப்படியே வாய் பேசாத ஊமை மாதிரி நான் இருக்கணுமா?
அப்படிலாம் உன்னை இருக்க சொல்லல. அவங்க வாங்கிட்ட சண்டைக்கு வந்தா உன்னை ஏதாவது பேசினாதான் தப்பு. என்னைய பேசுறதுல ஒரு தப்பும் கிடையாது. ஏன்னா அவங்க என்னை பெத்து எடுத்து வளர்த்தவங்க, சரியா? இப்போ உங்க அம்மா முன்னாடி நான் உன்னைய பேசுனேன்னா அவங்க சும்மா இருப்பாங்களா? வீட்டை விட்டு வெளில போடணும்னு என்னை துரத்த மாட்டாங்க?
நல்லா சொல்றா அவளுக்கு. என்னத்த சொல்லி என்ன மண்டையில ஏற போகுது? அதான் குடும்ப மானத்தையே நல்லா வாங்கிட்டா. ஊர்ல அவ்வளவு பேர் என்ன சொல்றாளோ தெரியுமா உன் மவளை பத்தி? ஓடி போயிட்டா ஓடி போயிட்டான்றாளுவ. இது தேவையா எங்களுக்கு? சொல்லு, உன்னைய தான் கேக்குற மைனியா.
தங்கம், அவ பேசுறதெல்லாம் தப்பு தான் தங்கம். எனக்கு என்ன பண்றதுனே புரியல. அப்பா இல்லாத பொண்ணு ஒத்த பிள்ளை ஒத்த பிள்ளைன்னு செல்லம் கொடுத்து வளர்த்தது ஏன் தப்புது? சரி, அவ எதுவும் நம்மளை எதிர்த்து பேசுறா கூட நம்ம எதுவும் அடிக்கக்கூடாது திட்டக்கூடாதுன்னு அப்ப அப்படியே விட்டது. இப்ப அவ வாழ்க்கைக்கே பாதகமா வந்து முடிஞ்சிருச்சு. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து போகணும், நல்ல பொட்ட பிள்ளைன்னா அடக்க ஒடக்கமா இருக்கணும்னு சொல்லி கொடுக்காம விட்ட பாரு. அது ஏன் தப்பு தான் தங்கம். உன் செருப்பு கட்டி நீ அடி.
நான் எதுக்கு மைனி ஏன் செருப்பை கட்டி ஒன்னே அடிக்கணும்? உன் மவளை என்னைய அடிக்க சொல்லு. என்னென்ன பேசுறா பாத்தீங்களா உங்க முன்னாடியே? ஒரு மாமியாருங்கிற மரியாதை கிடைக்காதா அவளுக்கு? இப்படி எல்லாம் சொன்னா நாளை பின்ன எப்படி மைனி நான் அவ கூட சந்தோஷமா சிரிச்சு பேச முடியும்? நான் நல்லா இருக்கும்போது எனக்கு இந்த நிலைமையை கொடுத்துருக்கா. இன்னும் கொஞ்ச நாள்ல எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா உங்க மாமா பாப்பாலாம் பார்க்க மாட்டாளன்னு தெரியலையே. சரி, நம்ம அண்ணன் பிள்ளை கட்டி வச்சா குடும்பத்தை பாத்துக்குவா, நமக்கு ஒண்ணும்னா செய்வா. நம்ம ஒத்த மவளா இருக்காளே அவளை எடுப்பா போவா பாப்பான்னு செஞ்சா அவதான் எங்களை வெளியே துரத்துறதுல முன்ன நிக்கிறா.
அம்மா அபாண்டமா என்னைய பத்தி அள்ளி போடாதீங்க. உங்க வாய்க்கு உங்க மாவன் உங்களை வெளியே போங்கன்னு சொல்றாரு. ஆத்தல மாவளும் சேர்ந்துக்கிட்டு வீட்டுல வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டா இருக்கீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் சண்டை முட்டி விடுறதுல தான் பெரிய ஆளா இருக்கீங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்க மாவன் உங்ககிட்ட சண்டைக்கு வராரு. விட்டா அதையும் நான் தான் அவனுக்கு சொல்லி கொடுத்தேன்னு சொல்லுவீங்க போல. ஏய் அமைதியா இருடி. ஏமா சும்மா விடுமா. இன்னைக்கு நான் ஒண்ணுல ரெண்டு தெரிஞ்சாகணும். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாக்குறேன். நான் அவங்க வீட்டுக்கு போகவே மாட்டேமா. நான் இனிமே இங்கதான் இருப்பேன். அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணட்டும். அங்க வந்துட்டு இருந்தானே இவங்க பொறாமையில இப்படி பொங்குறாங்க. அங்க இருந்தா நமக்கு ஒரு வேலைக்காரி அடிமை சிக்கிட்டா நம்ம எல்லா வேலையும் செஞ்சுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு என்னை இப்ப கூப்பிட அதுக்கு தான் வந்திருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் அங்க வரமாட்டேன்.
போச்சுடா மோசம். கனியே, நீ ஆனா ஏதோ முடிவு பண்ணி தான் பேசுற. ரொம்ப தப்பு கனியே. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. கொஞ்சம் பொறுமையா போறதுல என்ன பிரச்சனை உனக்கு? உங்க எதுவும் பேசினா பேசிட்டு போன போறாங்கன்னு விட வேண்டியதானே?
அப்படி விட்டு விட்டு தான் இப்ப என் நிலைமை இப்படி இருக்கு. பொறுமையை போலாம் பொறுமையை போலான்னு இருந்தா அவங்க குனிய குனிய கொட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஒரு நாளாவது நிமிர்ந்தாதான் தெரியும்.
அப்படியெல்லாம் ஒன்றும் உன்னைய கஷ்டப்படுத்தலையே. உனக்கு பிடிச்ச மாதிரி இரு, உனக்கு பிடிச்சதை செய்யணும் தானே என் வீட்டுல சொல்றாங்க. ஆனா அவங்க கிட்டயே நீ இப்படி மல்லுக்கு நிக்கிற. என்னைய இல்லாம வேற யாரையாவது நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிருந்தா அங்க இப்படிதான் இருந்திருப்பியா? இல்ல யோசிச்சு பேசுது கனியே.
என்ன பண்ணியே என்ன நாளை சாத்தி சாத்தி இவ்வளவு வாடி வீட்டுக்குன்னு கூப்பிட்டுட்டு போறதை விட்டுவிட்டு சும்மா பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சு.
இல்லை, நீ வரவே வேணாம்டா. உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இரு. அவ என்னமோ நாங்க தான் உன்னைய வந்து பிரிக்கிறோம்னு உங்களுக்குள்ள சண்டையை முட்டி விடுறோம்னு சொல்ற. நீ நிம்மதியா நல்லா இருந்தாலே போதும், நாங்க போறோம். ஆமாடா, மாமியார் வீட்டுல இருந்தேன்னா உனக்கு மரியாதை இருக்காதுன்னு சொல்லிதான் உன்னைய கூப்பிட்டுட்டு போலாம்னு வந்தோம். ஆனா உன் பொண்டாட்டி எங்களுக்கு பெரிய மரியாதை செஞ்சு கொடுத்துட்டா. என்னதான் என்னைய பிடிக்கலனாலும் அவன் மனசுக்குள்ள இப்படியெல்லாம் இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடா.
ஆ அப்படியே நடிங்க ரெண்டு பேரும். இப்படி நடிச்சு நடிச்சு தானே என் புருஷனை ஏமாத்துறீங்க.
ஏய் என்ன நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம பேசுற. மாமியார் வீடுனா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். சரி போனா போது, நம்ம முக சண்டை போட்டு வந்திருக்கான்னு தெரிஞ்சுதானே உன்னை இந்த வீட்டுல இருக்க விட்டேன். நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நினைச்சா உன்னை அப்பவே போடின்னு சொல்லியிருப்பேன். ஒழுங்கா குடும்பம் நடத்துற வழியை பாரு. நம்ம அம்மா வீடு இருக்கே, நம்ம அம்மா இருக்காதுன்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்து கிடக்கலாம்னு நினைச்சா காலத்துக்கும் ஆத்தா வீட்டுல தான் உட்காந்து கிடக்க முடியும். மாமியார் வீட்டுல ஒருத்தரும் மதிக்க மாட்டாங்க.
மைனி ஏன் மைனி படிச்சிங்க அவளை? ஆமா வயிற்றுக்குள்ள தச்சு மைனி.
சும்மா இருந்தாங்க, வாயில சொன்னாலும் அவ கேட்க மாட்டா. நீ வா வந்து சாப்பிடு.
இல்லை மைனி நான் போறேன்.
ஒரு வாய் சாப்பிட்டு போ.
இல்லை மைனி அவளுக்கு புத்திமதி சொல்லி அனுப்பி விடுங்க, நான் போறேன்.